அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 7/7/2024 ஞாயிற்றுக்கிழமை, ஆனி மாதம் 23ஆம் தேதி, வளர்பிறை துவிதியை திதி நாளை அதிகாலை 5 மணி வரை. அதன் பிறகு திருதியை திதி. பூசம் நட்சத்திரம் என்ற நாள் முழுவதும் உள்ளது. சித்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குது. உங்க புது முயற்சிகள் எதுவா இருந்தாலும் அது வெற்றியடையும். பணவரவும் எதிர்பார்க்கலாங்க. சவால்களையும் சமாளிச்சு ஜெயிச்சு காட்டுவீங்க. அதே போல புனர்பூசம், விஷாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. விஐபிகள் ஆதரவாக பேசுவாங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. பிள்ளைகள் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்ததையும் இன்னைக்கு வாங்கி கொடுப்பீங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, எந்த வேலையை தொடங்கினாலும் அந்த வேலையை முடிக்கிறதிலேயே கண்ணும் கருத்துமாக குறிக்கோளாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. சுகாதிபதி சந்திரன் சுகஸ்தானத்திலேயே இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால வீட்டை கொஞ்சம் பெருசுபடுத்தி கட்டலாமா அப்படிங்கிற யோசனைகள் ஒரு பக்கம் இருக்குங்க. பழைய பொருட்களை எல்லாம் தூக்கி போட்டுட்டு புதிய பொருட்கள் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. சமையலறை சாதனங்கள் வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வாஷிங் மிஷின், மிக்சி அது மாதிரி பொருட்களும் இன்னைக்கு நீங்க புதிதாக வாங்குவீங்க. அதே போல கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் அதிகரிக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு திடீர் லாபம் எல்லாமே இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம விஐபிகளாலும் உங்களுக்கு ஆதாயம் இருக்குதுங்க. சூரியன் பலமா உட்கார்ந்து இருக்கிறதுனால பழைய சொந்த பந்தங்கள்லாம் இன்னைக்கு தேடி வந்து பேசுவாங்க. மகனுக்கு மணமகள் தேடின்னு இருக்கீங்க, பொருந்துற மாதிரி நல்ல ஜாதகம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. அதே போல அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலும் நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி பெறும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசிக்காரர்களே, ஓடி விளையாடுவதில் ஆர்வம் காட்டக்கூடியவர்கள் நீங்க தாங்க.
உடற்பயிற்சியாக இருந்தாலும் மொழி பயிற்சியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் புதுசா கத்துக்கணும், புது விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு என்றும் எப்போதும் மனதை இளமையாக வைத்து கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. யோகாதிபதியினுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்கும். பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. விஐபிகளாலும் இன்னைக்கு ஆதாயம் இருக்குது. தைரியஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால தடாலடி முடிவுகள் எல்லாம் நீங்க எடுப்பீங்க. தந்தை வழியில சில உதவிகள் எல்லாமே உங்களுக்கு இருக்குதுங்க, கிடைக்குங்க. சகோதர வகையில சின்ன சின்ன செலவுகள், அலைச்சல்கள் ஒரு பக்கம் இருக்குங்க. பழைய பொருட்களை கொடுத்து புதுசு வாங்குவீங்க. இடம் ஏதாவது வாங்குறதுக்கு முன்பணம் கொடுத்து அக்ரிமெண்ட் போடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். ஜெயிச்சு காட்டுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. அதே போல மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் இன்னைக்கு நனவாகுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, மனசுக்குள்ளார எதை நினைச்சாலும் அதை மனசுக்குள்ளேயே வச்சிருந்து அந்த வேலை நடக்கிற வரைக்கும், அந்த காரியம் முடிகிற வரைக்கும் அமைதியாக இருந்து அது முடிஞ்ச பிறகு அப்புறமா மற்றவங்கள்ட்ட சொல்லக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. அந்த மனசுக்குள்ளேயே சில திட்டங்கள், சில ரகசியங்கள் அதை தேக்கி வைத்திருக்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. கடந்த 2-3 நாட்களாக இருந்ததை விட இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. சோர்வு களைப்பிலிருந்து விடுபட்டு இன்னைக்கு நீங்க கொஞ்சம் உற்சாகமாக இருப்பீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. முன்கோபம் எல்லாமே இன்னைக்கு விலக ஆரம்பிக்கும். தடாலடி முடிவுகளும் எடுப்பீங்க. இங்கிதமான பேச்சால உங்களுக்கு நல்லது நடக்குங்க. பணவரவும் உண்டு. சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. கைமாத்தா வாங்கின பணத்தையும் தந்து முடிப்பீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரத்திலேயும் தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் இன்னைக்கு விற்று தீருங்க. பங்குதாரர்கள், வேலையாட்களால் இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகி எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதாக தடங்கல்கள், செலவுகள் இருக்குங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்க நேற்று ரொம்ப கோவப்பட்டீங்க, எதுவும் நடக்கலையேன்னு சொல்லி வேதனைப்பட்டீங்க. ஆனா இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, நகைச்சுவையாக பேசக்கூடியவர்கள் நீங்க தாங்க. 4 பேர் இருந்தாலும் 40 பேர் இருந்தாலும் எத்தனை பேர் எதிர்த்து நின்று பேசினாலும் அத்தனை பேருக்கும் தடாலடியாக பதில் சொல்லக்கூடிய தைரியசாலிகளும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்குது. ராசிக்குள்ளேயே சந்திரன் இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. பூசம் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால பூசம் நட்சத்திரக்காரர்கள் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி முன்கோபத்தை தவிர்க்க பாருங்க. இன்றைய தினம் சாப்பாட்டு விஷயத்திலையும் கவனமா இருக்கிறது நல்லது. உப்பு காரத்தை கூட குறைச்சிக்கிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத பல விஷயங்கள் இன்னைக்கு நல்ல விதத்துல முடியும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுடைய நீண்ட நாள் ஆசை இன்னைக்கு நிறைவேறும். ஆனால் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வியாபாரம் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். மற்றவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வியாபாரம் லாபகரமாக இருக்கும். குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளேயும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது ரொம்ப நல்லதுங்க. பிள்ளைகள் என்ன கேட்குறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்க ரசனையை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டீங்கன்னா நல்லா இருக்கும். உங்க விருப்பத்தை அவங்க மேல திணிக்க வேண்டாங்க. அவங்களுடைய உணர்வுகளையும் புரிந்து கொண்டால் இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் எங்கும் எதிலும் எச்சரிக்கை உணர்வுடன் செயல்பட வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, யார் எந்த உதவியை கேட்டாலும் இல்லைன்னு நீங்க சொல்ல மாட்டீங்க. ஆனா இன்னொன்னு யோசிப்பீங்க, உண்மையிலேயே இவங்க கஷ்டப்பட்டு இருக்காங்களா, இல்லை கஷ்டப்படுற மாதிரி நடிக்கிறாங்களா, அப்படி நிஜமாவே கஷ்டப்பட்டு இருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உடனடியாக எந்த கேள்வியும் கேட்காம உதவக்கூடிய உதவும் கரங்களுக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. செலவுகள் ஒரு பக்கம் இருக்குது, திடீர் திடீர்னு ஊர் பயணங்களும் ஒரு பக்கம் வந்துகிட்டே இருக்குது. நமக்காக இல்லைன்னாலும் கூட இருந்தவங்க, கூடிட்டு இருந்தவங்க, கூட பிறந்தவங்க அவங்களுக்காகவாது ஏதாவது செய்ய வேண்டியதா இருக்கேங்கிற மாதிரி சில நேரங்களில் யோசித்து கொண்டே தான் இருப்பீங்க. உங்களுடைய ராசியை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால தான் திடீர் திடீர்னு கோவப்படுவீங்க. சிலர்லாம் உண்மையா இருக்க மாட்டேங்கிறாங்க, நடந்துக்க மாட்டேங்கிறாங்க, மாற்றி மாற்றி பேசுகிறாங்க, அதெல்லாம் நினைக்கும் போது நமக்கு சங்கடமாக இருக்குதுங்க அப்படின்னு சில நேரங்களில் சிலரிடம் சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்வீங்க. 2ஆம் இடத்துல கேது, 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால குடும்பத்துல நாம எதையாவது சொல்ல போனா எல்லாரும் கோச்சுக்கிறாங்க, யார் நம்மளை புரிஞ்சுக்கிறாங்கிற ஆதங்கமும் ஒரு பக்கம் இருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் போட்டிகளையும் தாண்டி இன்னைக்கு நீங்க லாபம் சம்பாதிப்பீங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பழைய நண்பர் உறவினர்களுடன் மனம் திறந்து சில முக்கியமான விஷயங்களை இன்னைக்கு நீங்க பகிர்ந்துப்பீங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் டென்ஷன் இருக்குங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டுங்க.
எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசிக்காரர்களே, ஒரு கருத்து புதிய கருத்தாக யாராவது சொல்றாங்க அப்படின்னா அவங்க ஏன் அதை சொன்னாங்க, எதுக்காக சொன்னாங்க, ஏன் இந்த விஷயத்தை பத்தி பேசினாங்க, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு புலன் விசாரணை செய்யக்கூடிய புத்திக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. பூர்வ புண்ணியாதிபதியினுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால பிள்ளைகளால சந்தோஷம் உண்டுங்க. மகனுக்கு நீங்க மணமகள் தேடின்னு இருக்கீங்க. பொருந்துற ஜாதகம் இன்னைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பூர்வீக சொத்து பாகப்பிரிவினை விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இன்றைய தினம் நீங்க பேசலாம். அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வருங்க. ரொம்ப நாளா கோர்ட் கேஸ்ன்னு அலைஞ்சின்னு இருக்கீங்க, பரவாயில்ல, இன்னைக்கு ராசியா உட்காந்து பேசி முடிச்சுக்கலாம், கேஸெல்லாம் என்னத்துங்க நாமே உட்காந்து பேசலாம் அப்படின்னு எதிரெதிராக இருந்தவங்கள்ட்ட எதிர நின்று நீங்க பேசி இன்னைக்கு பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதுக்கு ஒரு வழி பிறக்கும். மனசுக்குள்ளார அப்பாடா இப்பதான் கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு நிம்மதியும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. சனி பகவான் நல்லா இருக்கிறதுனால வியாபாரம் இன்னைக்கு உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. விஐபிகளும் அறிமுகம் ஆகுவாங்க. சூரியனும் சாதகமாக இருக்கிறதுனால பெரிய பொறுப்புகள், பதவிகள் அதெல்லாம் கூட உங்களை தேடி வருங்க. அதோடு மட்டும் இல்லாம திடீர் பயணங்கள் உண்டு. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள், புது நண்பர்கள் அறிமுகம் இருக்குதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, எங்கும் எப்போதும் உண்மைக்காகவும் நீதிக்காகவும் போராடிக்கிட்டே நீங்க இருப்பீங்க. வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, வேலை கொடுக்குற இடமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, நியாயவாதிகள் யாரோ அவங்களுக்காக எடுத்துக்கட்டி பேசக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு துலங்கி நிற்கும். 10ஆம் இடத்துல சந்திரன் பலமா உட்கார்ந்து இருக்கிறதுனால புது வேலை கிடைக்கிறது, அது சம்பந்தப்பட்ட மெயில் இன்னைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் உண்டு, சந்தோஷமும் உண்டுங்க. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரமா இருக்கிறதுனால நெருங்கிய உறவினர்கள் ஒரு சிலருடன் கருத்து மோதல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. பிள்ளைகளுடைய நட்பு வட்டத்தை மறைமுகமாக கண்காணிக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி பிள்ளைங்க கிட்ட உட்கார்ந்து சிலதெல்லாம் பேசுறது நல்லதுங்க. அவங்கள்ட்ட ஏதாவது மாற்றம் இருக்கான்னு கொஞ்சம் கண்டுபிடிக்க பாருங்க. உங்களுடைய ராசிக்கு பலம் சேர்க்கக்கூடிய வகையில எல்லா வகையிலும் வெற்றியை சேர்க்கக்கூடிய அளவுல புதன் உட்கார்ந்திருக்கிறார். அதனால தொட்ட காரியங்கள் துலங்கும், எதிர்பார்த்த தொகை கைக்கு கிடைக்கும். வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும், லாபத்தையும் அள்ளி கொடுக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப சிறப்பா இருக்குதுங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் சின்ன சின்ன அலைச்சல் இருக்கும். விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, தனக்கென ஒரு கொள்கை, தனக்கென ஒரு குறிக்கோள், எப்பொழுதுமே உங்களுக்குன்னு ஏதாவது ஒன்று புதுசாக நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஊரோட ஒத்து போகிறது உங்களுக்கு பிடிக்கும். ஆனால் ஊர்க்காரங்க ஒழுங்காக இருந்தால் தான் அது பிடிக்கும். அப்படி இல்லைன்னா ஊரை விட்டு விலகி தனக்கென தனிப்பாதையை அமைத்து கொண்டு எங்கும் எப்போதும் உண்மையை பேசிக்கொண்டே இருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு துலங்கி நிற்கும். புது முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு பலிதமாகும். பிரபலங்களும் இன்றைக்கு வீடு தேடி வருவாங்க. ரொம்ப நாளா போகணும் அப்படின்னு நினைச்சிருந்த கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளை இன்னைக்கு நிறைவேற்றுவீங்க. உறவுக்காரங்க நண்பர்களுடன் மனம் திறந்து சில பழைய சம்பவங்களை இனிமையாக இன்னைக்கு நீங்க பேசிக்கிட்டே இருப்பீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. சந்தோஷ செய்திகளையும் எதிர்பார்க்கலாம். மகளுக்கு நல்ல வரன் அமையறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. ஊர் பொது காரியங்களை முன்னால நின்று இன்னைக்கு நீங்க முடித்து காட்டுவீங்க. எல்லா வகையிலும் வெற்றி உண்டுங்க. வியாபாரமும் இன்னைக்கு அமோகமா இருக்கும். கூடுதல் லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம விஐபிகளாலும் ஆதாயம் இருக்குதுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே இன்னைக்கு கொஞ்சம் செலவுகளும் கொஞ்சம் உடற்சோறும் இருக்கும். ஆனால் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, அறிவியல், ஆன்மீகம், அரசியல்னு அனைத்து விஷயங்களையும் தெரிந்து வைத்திருப்பீங்க. சித்தர்களைப் போலவும் சில நேரம் பேசுவீங்க, சிரிச்சுக்கிட்டையும் சில நேரம் பேசுவீங்க. அப்படிப்பட்ட விசித்திரமான குணாதிசயங்களுக்கு சொந்தக்காரர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்குது. அவசர முடிவுகளை எல்லாம் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பூராடம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அவசர முடிவுகள் எதுவும் வேண்டாங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார பழசெல்லாம் பேசின்னு இருக்காதீங்க. பழசுலேயே சந்தோஷமான விஷயங்கள் இருக்கும் இல்லைங்களா, அதை கொஞ்சம் பேசுங்க. அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருங்க. வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. தங்க நகைகள் இரவும் தரவும் வேண்டாம், இரவல் வாங்கவும் வேண்டாம். யாருக்கும் எதுவுமே இன்றைய தினத்துல செய்து மாட்டிக்க வேண்டாம். பொறுமையா இருந்துட்டீங்கன்னா நல்லா இருக்குங்க. வியாபாரம் கூட கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்குது, அவசரப்படாதீங்க. வேலையாட்கள் பங்குதாரர்களை அனுசரித்து கொண்டு போனீங்கன்னா நலமாக இருக்குங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மறதியால விலை உயர்ந்த பொருட்களை இழந்துடக்கூடாது, அதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அதிரடி முன்னேற்றம் உண்டு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டு. ஆனால் பூராடம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு பொறுமையாக இருக்கணுங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு உலர் திராட்சை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, இயற்கையை நேசிப்பவர்கள் நீங்க தாங்க. பிறந்த மண் இருக்கு இல்லைங்களா, சொந்த ஊர், அது சின்ன கிராமமா இருந்தாலும் கூட அதை அடிக்கடி நினைச்சு பார்த்து அந்த ஊர் போல இந்த ஊர் வருமா அப்படின்னு சொந்த ஊர் ஞாபகத்திலேயே வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையா இருக்குது. உங்க ராசியை சந்திரன் பார்த்துன்னு இருக்காரு. தொட்ட காரியங்கள் சுலபமா நிறைவேறும். பணவரவும் உங்களுக்கு திருப்திகரமா இருக்கும். ஆனாலும் கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்னதா ஏதாவது ஒரு சண்டை வரும். பழசு ஏதாவது சொல்லி காட்டுறது, உன் சொந்தம் என் சொந்தம்னு சொல்லி அவங்கவுங்க சொந்தத்துல எந்த சொந்தம் பெருசுன்னு சொந்தம் கொண்டாடுறது, இதெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் தவிர்த்தீங்கன்னா நலமாக இருக்குங்க. வியாபாரம் இன்னைக்கு விறுவிறுப்பாக தான் இருக்கும். ஆனா பங்குதாரர்களை பகச்சிக்காம உங்களால தாங்க நல்லா வியாபாரம் நடந்துட்டு இருக்குன்னு ஒரு வார்த்தை அவங்கள புகழ்ந்து பேசிட்டீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் உங்களுக்கு வேலை சுமை குறையுங்க. விஐபிகளும் இன்னைக்கு உங்களுக்கு அறிமுகம் ஆகுவாங்க. எதிர்த்தவங்களும் கொஞ்சம் அடங்குவாங்க. கேது வலுத்து உட்கார்ந்து இருக்கிறதுனால எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. விஐபிகளாலும் ஆதாயம் இருக்குதுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அருமையா இருக்குது. ஆனால் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல் செலவுகள் இருக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுடைய புது முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கும்பராசிக்காரர்களே, கோவிலாக இருந்தாலும் கோட்டையாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் ரோடாக இருந்தாலும் எல்லா இடத்திலையும் ஒரே மாதிரி நடந்துக்கிறவங்க நீங்க தாங்க. உங்களுடைய தனித்தன்மையை யாருக்காகவும் நீங்க எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இன்றைய நாள் எல்லா வகையிலுமே வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதனுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறதுனால தொட்ட காரியங்கள் துலங்கும், எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். பணவரவும் உங்களுக்கு திருப்திகரமா இருக்கும். புது ஆடை அணிகலன்கள் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. வண்டி வாகனத்தையும் மாத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்ககிட்ட பணம் வாங்கி இதோ தரேன் அதோ தரேன்னு சொல்லி ஏமாத்தின்னு இருக்கிறவங்கள்ட்ட இருந்து இன்னைக்கு ஒரு தொகை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். பழைய பாக்கிகள்லாம் இன்னைக்கு வசூலாகும். புதுசா ஏதாவது ஏஜென்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதே மாதிரி இன்றைய தினம் புது நகை நட்டு நீங்க வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. டைனிங் டேபிள், அதே மாதிரி மிக்சி, கிரைண்டர், இந்த மாதிரி புது பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. நண்பர்களும் இன்னைக்கு உங்களை தேடி வருவாங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் சின்ன சின்னதாக அலைச்சல் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, கண்ணுக்கு எதிரில் யாராவது தப்பு தண்டா பண்றாங்கன்னா நமக்கு என்ன, நம்ம வேலையை பார்த்துட்டு நாம போகலான்னு கண்ணை சாய்ச்சிக்கிட்டு முகத்தை திருப்பிக்கிட்டு ஓரமா திரும்பி வர்றவங்க நீங்க கிடையாதுங்க. யாரா இருந்தாலும் எதிர்த்து நிற்போம், ஏன் இது மாதிரி செய்றீங்கன்னு எங்கும் எப்போதும் தர்மத்தின் பக்கம் குரல் எழுப்பக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இன்னைக்கு சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாக வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி பிள்ளைகளுடைய அழகு ஆரோக்கியம் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நெருங்கிய உறவினர்கள் நண்பர்களும் இன்னைக்கு தேடி வருவாங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. செவ்வாய் உங்களுக்கு பலமா இருக்கிறதுனால கராரா பேசி வியாபாரத்துல லாபம் சம்பாதிப்பீங்க. விஐபிகளாலும் இன்றைய தினத்துல ஆதாயம் இருக்குது. மகனுடைய கல்யாண விஷயமா பேசிட்டு இருக்கீங்க, முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் உண்டுங்க. வியாபாரத்திலையும் திடீர் லாபத்தை இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கலாங்க. புகழ்பெற்ற குலதெய்வ கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க.
எல்லா வகையிலும் வெற்றி செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. நெஞ்சிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து சௌபாக்கியங்களையும் அள்ளித்தரும் அதிர்ஷ்டகரமான நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.